முப்பத்தி ரெண்டு பன்னெண்டாடே சோதனை மாதிரமான சோதனை மாதிரமானங்களையும் சிந்தை ஜம்மல்ல வேண்டா கண்டாங்க வாட்ஸ்அப்பேசும் <Arkaszenia> <reliable sound> <graphics sound>, ഇൻസ്റ്റഗ്രാമും ഗൂഗിൾ പേയോ ഇൻസ്റ്റാഗ്രാമും അഞ്ചു മഴ കത്തറമിട്ട് അഞ്ചു അഞ്ചു മഴ കത്തറമിട്ട് അഞ്ചു 32 பல்லங்காட்டே 32 பல்லங்காட்டே சொக்கரி மாற்றுதமணம் களைய சொக்கரி மாற்றுதமணம் களைய சொக்கரி மாற்றுதமணம் களைய சொக்கரி மாற்றுதமணம் களைய ஆக்ரசிண்டே எம்எல்ஏ ஆக்ரசிண்டே எம்எல்ஏ ஆக்ரசிண்டே எம்எல்ஏ பெண்ட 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 நல்லா மாட்டி நிந்தா கொண்டா மார்க்காரினே வெண்டா வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் சப்பம் ஃபேஸ்புக்ல ஆக்ஷயகிராமம் சூப்பர் பேயா இதுதா மபொபுல் பேயா போஸ்ட் நாட்டோதரிமாட்டிலே கண்ணும் கையையும் ട്ടി മുപ്പത്തിരണ്ട് മുപ്പത്തിരണ്ട് പല്ലങ്കട്ടി മുപ്പത്തിരണ്ട് സോകരിമാരുടെ കോൺഗ്രസ് வேண்டே வேண்டாம் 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 பாலம் காடு வேண்ட வேண்டாம் பாலம் வேண்ட வேண்டாம் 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 வேண்ட வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்